அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் உங்கள் ரவிக்குமார். தினம் ஒரு தகவல் அடிப்படையில் ஜியோ பாலிடிக்ஸ். இன்றைய ஜியோ பாலிடிக்ஸ் அப்படியே நம்மளுடைய தகவல் யூகேல தொடங்கணும் அப்படின்னா, எமினி ஹவுதிகள் மீது தாக்கல் நடத்தினாங்கல்ல, எமினி ஹவுதிகள் இழந்ததை விட அமெரிக்கா மிகப்பெரிய இழப்புகளை சந்தித்திருக்கிறாங்க. தன் சொந்த போர் விமானத்தை சுட்டு வீழ்த்தியதாக சொல்கிறாங்க. ஒரு சாரர் வந்து இல்லை இல்லை எமினி ஹவுதிகள் தான் சுட்டு வீழ்த்திட்டாங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. என்ன அவ்வளோ இதாக இருக்காங்க? அவங்களுக்கு இழப்புகளோட இப்போ இவங்களுக்கு அதிகமான இழப்புகள் ஆகிப்போச்சு. அப்படியே அதை தள்ளி இன்னொரு பக்கம் வந்தோம் அப்படின்னா, இந்தியானுடைய டிப்ளமோசி, குறிப்பாக நார்த் கொரியா கிட்ட உறவுகளை வலுப்படுத்துகிறதா இருக்கட்டும், அப்புறம் அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் வந்து பெரிய அளவுக்கு ஒரு பேச பொருளாக இருக்கிறது. அதை தாண்டி மற்ற விஷயங்கள் அப்படின்னா துருக்கியினுடைய அட்வைஸாக இருக்கட்டும், துருக்கி வந்து வாலண்டியராக இதுக்கப்புறம் சிரியா நாங்கள் தான், சிரியா வேறு நாங்கள் வேறெல்லாம் கிடையாதுன்ற மாதிரியான மிகப்பெரிய ஒரு அறிவிப்பு. அது அமெரிக்காவுக்கு லைட்டாக எச்சரிக்கை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லப்படுகிறது. ஸோ இன்றைக்கி நிறைய விஷயங்கள் நம்ம பேச போகிறோம். ஜெர்மனியுடைய கதை வந்து ஆல்மோஸ்ட் ரஷ்யா பக்கம் செல்றான்றாங்க, செல்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறது. நிறைய நம்ம வளவளன்னு இங்கேயே பேசிடக்கூடாது, உள்ளே நம்ம பேசலாம் வாங்க. வீடியோக்குள்ள போகிறது மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோக்குள்ள போகலாம். ஐயா, உலக தகவல்கள்லாம் அப்படி ஓரமாக இருக்கட்டும், என்ன லொக்கேஷன் மாறி இருக்குது, எங்கே போனீங்க, அதை முதல்ல சொல்லுங்கள் அப்படின்னு அட்லீஸ்ட் ஒரு பாதி பேர்த்துக்காவது ஒரு மனசுக்குள்ளே தோணி இருக்கும் இல்லையா? என்னப்பா வழக்கமாக ஏதோ ஒரு ஸ்க்ரீன் பின்னாடி நின்று அப்படி இப்படின்னு உளறிட்டு இருப்பீங்களே, பட் இப்போ என்ன லொக்கேஷனு ஃபுல்லாக மாறி இருக்குது, கொஞ்சம் கூட சரியில்லையே அப்படின்னு உங்கள் மனசுக்குள்ளே ஏதாவது தோணுச்சுன்னா ஒன்றும் இல்லைங்க. இன்றைக்கி காலையில் ஆர்கே சேனல் இருக்குல்ல, 5 மணிக்கு எடுத்த பதிவுங்க அது. 5 மணிக்கு எடுத்த பதிவு. அதுக்கப்புறம் தருமபுரியிலேருந்து நேராக கோயம்புத்தூரில் என்னோடய மச்சான் வீடு இருக்குது, ஒய்ஃபோட அண்ணா வீடு இருக்குது. ஸோ இங்கே வந்திருக்கேன். ஒரு 2-3 நாள் இங்கே தான் அப்படி இப்படின்னு கொஞ்சம் சுற்றி பார்த்துட்டு இருக்கலாம் தான். ஸோ நம்ம கோயம்புத்தூர் சுற்றி பார்க்குறத விட நம்ம உங்களை உலக டூரு கூப்பிட்டு போகிறதுனா ரொம்ப முக்கியம். நம்ம அப்படி இப்படின்னு இருக்கலாம், ஆனால் தகவல்கள் எப்பயுமே மிஸ் ஆகக்கூடாது இல்லையா? அதனால் கரெக்டாக ஷார்ப்பாக டைமிங்க்கு வந்துட்டேன். இடங்கள் மாறலாம், காட்சிகள் மாறலாம், ஆனால் செய்திகள் மட்டும் மாறவே மாறாது. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலான்ற மாதிரி அதுதான் விஷயம், வேறு ஒன்றும் இல்லை. சரி, இப்போ நம்ம மிக முக்கியமான தகவல் போகிறதுக்கு முன்னாடி என் மனசுக்குள்ளே ரணகலமாக இருந்த ஒரு கேள்வி ஒன்று பட்டுன்னு கேட்டு போயிடலாமே, அப்படி தேங்காயை உடைக்கிற மாதிரி அப்படி படார்னு உடச்சிட்டு போயிட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் சேமமாக இருக்கும் அப்படின்னு பார்க்குறேன். ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்பு யூகேனுடைய இராணுவ அமைச்சர் என்ன சொல்லிவிட்டாரு?
ஏன்னா ஒரு 2 நாளைக்கு முன்பு யூகேவுடைய இராணுவ அமைச்சர் என்ன சொன்னார்? ஏன் நம்ம இங்கிருந்தே கஷ்டப்படணும், நம்முடைய வீரர்கள் உக்ரைனுடைய பகுதிக்குள்ளேயே போயிட்டு பெரிய அளவுக்கு போர் பயிற்சிகளை கொடுத்து மற்ற வீரர்களுக்கு உற்சாகத்தை ஏற்படுத்தி, மற்ற வீரர்களுக்கு ஒரு உத்வேகத்தை ஏற்படுத்தி, ஒரு மோட்டிவேஷனை ஏற்படுத்தி, பாத்தியா எங்கேயோ இருக்கக்கூடிய வீரர்கள் நம்ம நாட்டுக்குள்ளே வந்து பயிற்சிகளை கொடுத்து ரஷ்யா வீரர்களை அடி அடி என்று அடித்து கொண்டிருக்கிறார்களே, நம்ம ஏன் இன்னும் உறங்கி கொண்டிருக்க வேண்டும் நம்ம அப்படின்ற மாதிரி அந்த மக்களை தூண்டிவிட வேண்டும். முடிஞ்சால் நம்ம எல்லை பகுதிக்குள்ளே போயிட்டு அந்த போர்க்களத்தில் எல்லை பகுதியில் ஷூட் பண்ணுறாங்கல்ல, இப்போ இன்னும் தள்ளி சுடு, தள்ளி கரெக்டாக சுடு அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பயிற்சிகள் கொடுக்கறதுக்கான பழைய திட்டங்களை வகித்திருக்கிறோம்ன்ற மாதிரிலாம் யூகே மிலிட்ரி தரப்பில் சொன்னாங்கல்ல. ஐயா இன்னைக்கு அவங்க பத்திரிகைகளே வந்து இப்படி கேலி கேலின்னு கிழிச்சிட்டாங்க. அக்கார்டிங் டு லா என்ன சொல்ல வருதுன்னா, லா இல்லை, அக்கார்டிங் டு ஆர்டிக்கல் என்ன சொல்ல வருது அப்படின்னா, 2011க்கு அப்புறம் யூகேனுடைய மிலிட்டரி இருக்குல்ல, யூகேனுடைய மிலிட்டரி வந்து அவங்க என்னதான் சேலரி பேஸ்டு மீதி எல்லாமே வந்து இன்க்ரீஸ் பண்ணால் கூட வருஷத்துக்கு 15,000 வீரர்களுக்கு மேலே இப்போ கூட வந்து ஷார்ட்டேஜ். எவ்வளோ? வருஷத்துக்கு 15,000 வீரர்களுக்கு மேலே ஷார்ட்டேஜ். 6%க்கான பேவை ரைஸ் பண்ணி கூட அவங்களுக்கு இராணுவ வீரர்கள் கிடைக்கல. சமீபத்தில் கூட பெரிய அளவுக்கு கெஞ்சி கேட்டுக்கிட்டாங்க, அரைக்கோல் விட்டாங்க, நாட்டுப்பற்று ரொம்பலாம் முக்கியம்னாங்க, அப்போ கூட இல்லை. 2011க்கு அப்புறம் என்னென்னா தனியார் இராணுவம் வந்து அப்படி லைட்டாக வந்து வளர்ந்திருக்கான். 1.9% வந்து இன்னும் கொஞ்சம் அதிகமாக வளர்த்திருக்காங்கன்னா போகிற போக்கில் பார்த்தா அவங்க தான் அதிகமான அளவுக்கு இருப்பதாக சொல்லப்படுகிறது. பார்த்துங்க பாஸ், உங்கள் நாட்டிலே அங்கே கம்மியாக இருக்கும்போது நீங்கள் அங்கே போயிட்டு பிடிக்கிறது என்பது கரெக்டாக இல்லை. இதுக்கு ஒரு பழமொழி வருது, ஆனால் பழமொழி இப்போ ஃப்ளோவில் எனக்கு வரல. அதனால் உங்களுக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா அந்த பழமொழி இங்கே தட்டி விடுங்க, நம்மளாலே இங்கே ஒன்றும் முடியல, இங்கே ஒரு போயிட்டு அங்கே உக்ரைனுக்குள்ளே போயிட்டு இப்போ அங்கே ரஷ்யாவை அடி அடின்னு அடிக்கிறாங்கன்னு நினச்சி தான் கொஞ்சம் இதாக இருந்தது. சரி, இப்போ நம்ம முக்கியமான தகவலுக்கு போயிடலாமே. ஹெமினி ஹவுதிகள் மீது நடத்தப்பட்ட தாக்குதலில் இந்த அமெரிக்காவுடைய போர்க்கப்பல், யூஎஸ்னுடைய போர்க்கப்பல் இருக்குல்ல, யூஎஸ்எஸ் ஹாரியஸ் தான் ஹர்மன் வந்து 4/10/2024 தனது பயணம். அதுக்கு முன்னாடி 29/9/2024 அமெரிக்கானுடைய இடத்துலேருந்து கிளம்பி நேராக 16/10/2024 போயிட்டு யூகே அடையுது. ஒரு மாதம் அங்கே ஃபுல்லாக ட்ரைனிங் மீதி எல்லாமே எடுத்துகிட்டு அங்கேருந்து நேராக விறு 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 விறுன்னு கிளம்பி இங்கே வந்து சேர்றதுக்கு அடுத்த ஒரு மாதம் ஆகிப்போச்சு. கரெக்டாக ரெட் சீ கடல் பகுதியில். அதுக்கப்புறம் தான் இந்த தாக்குதலை தொடங்கியிருக்காங்க. இந்த போர்க்கப்பலிருந்து குறிப்பாக அமெரிக்கானுடைய போர் விமானமான FA-18F super Hornet மூலிமா தான் அன்றைக்கி தாக்கல் நடத்தியிருக்காங்க. பட் என்ன பண்ணியிருக்காங்க, எதாச்சும் அவங்க சொந்த விமானத்தையே வந்து ஃப்ரெண்ட்லி ஃபயர் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இருக்காங்க. ஃப்ரெண்ட்லி ஃபயர் அப்படின்னா தெரியாமல் எதிரி நாட்டுடைய வேறு ஏதோ வந்திருக்குன்னு நினச்சி சுட்டுட்டாங்க அப்படின்னு சொல்கிறாங்க.
ஒன்றுன்றாங்க, இல்லை ரெண்டுன்றாங்க. சென்ட்காம் வந்து மொட்டையா இல்லை ஃப்ரெண்ட்லி ஃபயரில் விழுந்ததா வந்து அரசல் புரசலாம் முழு செய்தி வரல. ஆனால் இப்போ எமினி ஹவுதிகளோட இழப்புகளை விட அமெரிக்காவோட இழப்புகள் தான் வந்து 70 மில்லியனுக்கு மேலே அந்த போர் விமானங்கள். அதனால் அவங்க எமினி ஹவுதிகள் சார்பாக அன்சரல்லானுடைய வைஸ் பிரசிடென்ட் முகமது அலி அல் ஹவுதி அவர்கள் என்ன சொல்லியிருக்கிறாருன்னா, ஐயா அமெரிக்கா, உங்களுடைய போர் விமானம் சுட்டு வீழ்த்தப்பட்டதை பற்றின முழுமையான தகவல்கள் எங்ககிட்ட கேட்குறேன். இல்லை எங்களுக்கு இழப்புகள் ஏற்படுத்துறது ஒரு பக்கம் இருக்கட்டும், நீங்கள் இழந்துடாதீங்க, அது ரொம்ப ரொம்ப முக்கியம், பார்த்து சூதானமாக நடந்துக்கோங்க அப்படின்னு நக்கலாக பேசுகிறாங்க. தேவையா? இல்லை அது அமெரிக்காவுக்கு தேவையா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, எங்களை அடிக்கிறத அடிக்கிறீங்க, நீங்கள் கொஞ்சம் சூதானமாக இருந்தால் அடிங்க, உங்கள் கதையை முடிச்சிட்டு போகலாம், அது உண்மையை கொஞ்சம் சொல்லிட்டு போங்க அப்படின்ற மாதிரி வந்து எம்னி ஹவுதிகள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இன்னும் முழுமையான தகவல் இது வரைக்குமே கிடைக்கல. என்ன தாக்கல் நடத்தினாங்க, எந்த அளவுக்கான இழப்புகள் ஏற்பட்டிருக்குன்றது நாளை காலையில் தான் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் கிடைக்கும்னு நினைக்கிறேன் நான். கிடைச்சதுன்னா உங்ககிட்ட சொல்கிறேன் நான். அதை தாண்டி ஈரான் தரப்பில் சொல்லிட்டாங்க. ஈரானுடைய அராய்ச்சி அவர்கள், வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்து விட்டார் அமெரிக்காவுக்கு. அமெரிக்கா என்ன நினைத்து கொண்டிருக்கிறீர்கள், ஏன் இந்த தாக்கலை நிகழ்த்தினீர்கள் என்ற ஒரு கேள்வியை கேட்குறாங்க. இது வந்து வார் கிரைம். இப்போ இஸ்ரேல் நடத்துகிறாங்க அப்படின்னும் போது அது இஸ்ரேலுக்கு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய பிரச்சனை வேறு. ஆனால் நீங்கள் ஓடி வந்து தாக்கல் நடத்துறீங்கன்னு போது it's a war crime அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நான் வந்து ஒரே ஒரு வார்த்தை தான், ஈரான் கடும் கண்டனம் தெரிவிக்கிறது, மீதி எல்லாமே ஓகே தான். கொஞ்சம் நீங்களும் கொஞ்சம் சூதானமாக இருந்துக்கோங்க. நான் உங்ககிட்டயும் ஒரு வரைபடத்தை காட்டுறேன், நீங்கள் பாட்டு அங்கேயும் இங்கேயும் வெளியில் காட்டிடாதீங்க, கடைசியில் என்ன ஏதாவது சொல்லிடுவாங்க. ஏன்னா ஒரு நாட்டோட மொத்த ரகசியத்தை வெளியிட்டுட்டாங்க அமெரிக்கா, பெரிய திட்டங்களை வகுத்திருக்கிறாங்க ஈரான் மீது. இப்போ ரீசண்டாக ஒரு நான் அந்த வீடியோ எடுக்க வர்றதுக்கு முன்னாடி ஒரு 3 மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த தகவலை வெளியிட்டிருக்காங்க. நீங்கள் வெளியில் காட்டிடாதீங்க. ஈரானுடைய மொத்த ரகசியத்தை வெளியிட்டு இதுக்கப்புறம் ஒன்றுமே நாங்கள் மறைச்சி வைக்கிறது. இதுக்கப்புறம் அவங்க பாத்ரூமில் வேறு என்ன இருக்கான்றதை மறைச்சி வைக்கிறத தவிர வேறு எதுவுமே இல்லை. நீங்களே பாருங்களேன், இந்த வரைபடத்தை பாருங்களேன். அதாவது கிட்டத்தட்ட 1லிருந்து 15 வரைக்கும் ஒரு நம்பர் போட்டிருக்காங்க. ஒன்றுனா மேலே பாருங்கள், துருக்கியினுடைய பக்கத்தில் டேப்ரிஸ்ன்ற ஒரு பகுதியில் ஐஆர்ஜிசியினுடைய மிலிட்டரி பேஸினுடைய லொக்கேஷன், ஜியோ லொக்கேஷன், எவ்வளோ கிலோமீட்டரில் இயங்கி இருக்கிறது, எவ்வளோ வீரர்கள் இயக்குறாங்க, எல்லாத்தையும் போட்டுறாங்க. 2 ஜாஞ்சி என்ற பகுதியில் ஐஆர்ஜிசியினுடைய மிலிட்டரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. 3 மிசைல்ஸ் ரேஞ்சு பயன்படுத்தக்கூடிய மலான்ற பகுதி அந்த இடத்துல தான் வந்து இருக்குது. 4 missile solid and liquid propellant production complex அங்கே தான் இருக்குது. 5 டெர்ரைன் இருக்குது. 6 பார்த்தோம் அப்படின்னா மிசைல்ஸினுடைய ரேஞ்ச் வந்து அங்கே பெரிய அளவுக்கு வைத்திருக்காங்க. அந்த லெஃப்ட் சைடில் பாருங்கள், அதாவது துர்க்மெனிஸ்தானுக்கு மேலே 6 இருக்குது, அங்கே ஒரு மிசைல்ஸ் ரேஞ்ச் இருக்குது. 7 வந்து அவங்களுடைய ஏர்போர்ட் இருக்குது. 8 ஈரானுடைய ஆர்ம்டு ஃபோர்ஸினுடைய மிலிட்டரி ரேஞ்ச் இருக்குது. இந்த மாதிரி 9, 10, 11 எல்லாத்தையும் போட்டு அவங்களுடைய நேவல் பேஸிலிருந்து, அவங்களுடைய யுஏயினுடைய டெஸ்ட் ஏர்ஃபீல்டிலிருந்து, அவங்களுடைய யுரேனியம் என்ரிச் பண்ணக்கூடிய பிளான்ட்ல இருந்து ஒட்டுமொத்தமாக இந்த வரைபடத்தை பார்க்கும்போது இதுக்கு மேலே அவங்கக்கிட்ட இராணுவ ரகசியம்னு ஒன்று கிடையவே கிடையாது. ஈரான்கிட்ட எல்லாமே ஜியோ லொக்கேஷனோட எத்தனை கிலோமீட்டர் எங்கிருந்து அட்டாக் பண்ணால் தாக்கல் நடத்தும், என்னெல்லாம் பண்ணால் அட்டாக் பண்ணால், என்னெல்லாம் பண்ணால் ஈரான் காலியாகின்ற முழு தகவலையும் வெளியிட்டுட்டுருது. யார்? அமெரிக்கா. முழுமையாக உளவு பார்த்து கம்ப்ளீட்டாக முடிச்சு வச்சுட்டாங்க. அதாவது இது ரொம்ப டேஞ்சருங்க. ஒரு இராணுவத்தோட முழு கேப்பபிலிட்டியை, ஒரு முழு ரகசியத்தை பொது வெளியில் பிரகாசமாக வெளியிடுறாங்க அப்படின்னா இது மறைமுகமாக இஸ்ரேலுக்கு ஒரு துரும்பை தூக்கி தூக்கி போடுறாங்க. அடிச்சிடுங்க இஸ்ரேல், இதுக்கு மேலே உங்களுக்கு வந்து லொக்கேஷன் இவ்வளோ எக்ஸாக்டாலாம் கொடுக்க முடியாது அப்படின்ற மாதிரியான ஒரு ஐடியா தான். இஸ்ரேல் நார்மலாகவே அவங்கக்கிட்ட கிடைச்சிருக்கும். இல்லைன்னா கூட இப்போ வரக்கூடுற செய்திகள் எல்லாமே வந்து ஈரான் மீது கை வைக்கிறாங்க, கை வைக்கிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குன்றதுக்கான அச்சாரம் நிறைய தென்படுகிறது. எமினி ஹவுதிகளுக்கு அப்புறம் ஈரான் கிட்ட போகிறாங்கன்றது தெரியுது. ஏன்னா நேற்று பாகிஸ்தான் கூட என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அமெரிக்காவுடைய மிகப்பெரிய திட்டமே ஈரானை டவுன் பண்ணுறது தான், ஈரானுக்கு அப்புறம் எங்களை டார்கெட் வைக்கிறாங்க, அது ஒரு பொழுதும் முடியாது அப்படின்ற மாதிரிலாம் ஏற்கனவே பாகிஸ்தான் சொல்லியிருந்தாங்க இல்லையா? அந்த ஆங்கில சொல்கிறோம், கொஞ்சம் ஈரான் கேர்ஃபுல்லாக இருங்க பாஸ் அப்படின்ற ஒரு செய்தியோட அடுத்து நம்ம முக்கியமான தகவல் போகிறதுக்கு முன்னாடி இந்தியாவுடைய வெளியுறவு கொள்கையை வந்து பெரிய அளவுக்கு பேசியிருக்காங்கன்னா, கடந்த 2 நாட்களுக்கு முன்பே இது பேச வேண்டிய ஒரு டாபிக். ஆர்கே சேனலில் நான் பேசலான்னு எடுக்கும்போது கடைசியில் அது எப்படியோ மிஸ் பண்ணிட்டேன். நான் கொஞ்சம் டீட்டெயிலாக பேசலான்னு அடுத்த நாள் நைட்டு வந்து அப்புறம் அப்படி அப்படியே பரபரப்பான செய்திகள் வந்தனால மிஸ் பண்ணிட்டேன். ஒன்றும் இல்லை, வடகொரியாவில் இருக்கக்கூடிய இந்தியாவுடைய எம்பசி 3 நாளைக்கு முன்பே வந்து திரும்பி ரீஓப்பன் பண்ணுறதுக்கான ஒரு அறிவிப்பு, அதிரடியான ஒரு அறிவிப்பு. வடகொரியா அப்படின்னும் போது ரஷ்யாவுக்கு பெரிய அளவுக்கு ஆயுதங்கள் கொடுக்கப்பட்டு, வீரர்கள் கொடுக்கப்பட்டு, அடுத்தடுத்த பொருளாதாரங்கள் போடப்பட்டு, வடகொரியாவை நெருக்கப்பட்டு, ஒடுக்கப்பட்டு, அடக்கப்பட்டு, என்னென்ன பட்டோ எல்லா பட்டும் போட்டு முடித்து வச்சுருந்தாங்க. வடகொரியா கிட்ட யாருமே அண்ணன் தண்ணி புழங்கக்கூடாது, யாரும் அவங்கக்கிட்ட பேசக்கூடாது, எதுவுமே வந்து அவங்கக்கிட்ட டச் பண்ணக்கூட கூடாது, எல்லாமே ரொம்ப தப்புன்னு அமெரிக்கா பெரிய மிரட்டல் விடுகிற சமயத்தில் திடீரென்று இந்தியா வடகொரியா மீது ஒரு நட்பு பாராட்டி அங்கே இருக்கக்கூடிய தூதரகத்தை ஓப்பன் பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா என்ன அப்படின்ற ஒரு கேள்விக்குறி. 2021 அங்கே இருக்கக்கூடிய எம்பசியை ஒட்டு மொத்தமாக க்ளோஸ் பண்ணி கொண்டு வந்தாங்க. காரணம் கோவிட்-19 காரணத்தினால நம்ம அங்கேருந்து க்ளோஸ் பண்ணிட்டு வரோம்னு சொல்லப்பட்ட அந்த ஒரு எம்பசி திடீர்னு வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இந்த வடகொரியானுடைய எம்பசி ஓப்பன் பண்ணதற்கு இன்னொரு காரணம் வந்து வெளிப்படையாக நம்ம சொல்லணும் அப்படின்னா, சப்போஸ் மறுபடியும் பைடன் வந்திருந்தார் அப்படின்னா இந்தியா ஓப்பன் பண்ணுவதற்கு வாய்ப்புகள் இல்லை, கொஞ்சம் ரிஸ்க் தான்.
ஏன்னா ட்ரம்ப் வந்ததுனால ட்ரம்ப் ஏற்கனவே வடகொரியானுடைய அதிபர் கிம் ஜாங் அண்ணா அவர்கள்ட்ட வந்து நல்ல ஒரு ஏற்கனவே அமைதி முயற்சியெலாம் மேற்கொண்டாங்க. அது இல்லாமல் இப்போ ஜெயிச்சதுக்கப்புறம் கூட நான் கிம் ஜாங் அன் அவர்களை வந்து எதிரியெல்லாம் பார்க்கல, நட்பாக தான் பார்க்குறேன், நட்பின் அடிப்படையில் தான் நான் பார்க்குறேன், அதனால் நோ மோர் மேட்டர் அப்படின்ற மாதிரி சொன்னார். ஸோ அந்த அடிப்படையில் கூட ஒன்று நம்ம சொல்லலாம். ஏன்னா இன்னொரு ஆங்கிளில் நம்ம வெளிப்படையாக பார்க்கணும், அதுதான். மற்றபடி இந்த ப்ரைஸ் பண்ணுறது அதெல்லாம் வந்து இன்னொரு பக்கம் இருக்கட்டும். ஆக்சுவலாக இந்தியா பார்த்தோம் அப்படின்னா 4 விஷயங்கள் கடந்த ஒரு வாரத்துக்குள்ளே எடுத்த ஒரு டெமாட்ரிக் சேஞ்சஸ்ன்னு சொல்லலாம். என்ன பெரிய சேஞ்சஸ் அப்படின்னா, கிட்டத்தட்ட இந்தியாவிலிருந்து 700 பிஸ்னஸ் லீடர் இந்தியா ரஷ்யானுடைய டைலாக் மாஸ்கோவில் மிகப்பெரிய ஒரு பேச்சுவார்த்தையில் மாஸ்கோவுக்கான இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது, அங்கே இருக்கக்கூடிய தொழில்களை தொடங்குவதற்கான 700 பிஸ்னஸ்மேன், முக்கிய பிஸ்னஸ்மேன் வந்து அதில் கலந்துருக்கிறாங்க. நிறைய அக்ரிமெண்ட் வந்து ஓகேயா இருக்குன்ற மாதிரி சொன்னாங்க. இது மிகப்பெரிய ஒரு சேஞ்சஸ்ங்க, ரஷ்யாவில் போயிட்டு இன்வெஸ்ட் பண்ணுவது. இரண்டாவது, இந்தியாவுக்கும் சீனாவுக்கான LOC பிரச்சனையை தீர்த்து அஜித் தோவலருடைய மீட்டிங், இனி இந்தியாவும் சீனாவும் வந்து நட்பின் அடிப்படையில் செல்ல போகிறோம்னு சொல்லிட்டு ஒருங்கிணைந்து பங்களாதேஷுக்கு எதிரான முடிவுகள். இது இரண்டாவது சம்பவம், நம்ம சமீபத்தில் அதை பற்றி கூட பேசியிருக்கோம் நம்ம. மூன்றாவது சம்பவம், நார்த் கொரியாவுடைய மிசைல்ஸ் வந்து குறிப்பாக நார்த் கொரியா கிட்ட இருக்கிற ரிலேஷன்ஷிப். நான்காவது சம்பவம், இந்தியா ஈரான் ஆர்மீனியா அவங்களுடைய முக்கியமான டெலிகேஷன்லாம் இந்தியாவுக்குள்ள வந்து ட்ரைலேட்டரல் அடிப்படையில் இருக்கக்கூடிய உறவுகளை வளர்த்துவதற்கான பேச்சுவார்த்தை. யார்? இந்தியா, ஆர்மீனியா, ஈரான், இது மூன்றும். ஏன்னா அர்மீனியா அசர்பைஜான் கொஞ்சம் எசக்கு பொசுக்காக இருந்தால் கூட, அர்மீனியா அசர்பைஜான் கொஞ்சம் எசக்கு பொசுக்காக இருந்தால் கூட, அங்கே ஈரான் அசர்பைஜான் கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கு. ஏன்னா அசர்பைஜான் கொஞ்சம் இஸ்ரேலுக்கு சாதகமாக இருக்கும், அவங்க என்னதான் அப்படி இப்படின்னு நட்பாக இருந்தால் கூட. அதனால் அர்மீனியாவும் இந்தியாவும் கொஞ்சம் ரிலேஷன்ஷிப்பில் இருக்காங்க. இந்த ஒரு ட்ரைலேட்டரல் பேச்சுவார்த்தை வந்து மிகப்பெரிய அளவுக்கான ஒரு மாற்றம் சொல்லப்படுகிறது. ஸோ இதையெல்லாம் தாண்டி நம்ம ஆங்கிளில் நம்ம பார்க்கணும் அப்படின்னா, மற்ற பத்திரிகைகள் இதையெல்லாம் தாண்டி நம்ம ஆங்கிளில் நம்ம பார்க்கலான்னா, வடகொரியா கிட்ட பெரிய அளவுக்கான ஒரு ஆயுதங்கள் அப்படின்னா ஷார்ட் ரேஞ்ச் மிசைல்ஸ்லேருந்து லாங் ரேஞ்ச் மிசைல்ஸு, அப்புறம் நியூக்ளியர் வெப்பன் இருக்குது, ஹைப்பர்சோனிக் மிசைல்ஸ் இருக்குது. அவங்கக்கிட்ட இல்லாத ஆயுதங்களே இல்லை. உலக நாடுகளை அச்சுறுத்துகின்ற மிகப்பெரிய ஒரு பவர் வடகொரியா கிட்ட இருக்குது ஒன்று. இரண்டாவது என்ன அப்படின்னா, உலகத்தில் மற்ற எந்த நாடுகளுக்கும் இல்லாத தைரியம் வடகொரியானுடைய நட்பு வச்சுக்கிட்டோம் அப்படின்னா. ஏன்னா மற்ற எந்த நாடுகளுமே ரஷ்யாவுக்கு வெளிப்படையாக உதவலை. நல்லா பாருங்களேன், எல்லாருமே பயப்படுறாங்க, நாளாக இல்லை, எங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இல்லை அப்படின்னு எல்லா நாடுகளும். ஈரான் கூட உதவி செஞ்சால் கூட பயப்படுறாங்க, சீனா அதை விட பயப்படுறாங்க, இந்தியா எல்லா நாடுகளும் நான் சேர்த்து தான் சொல்கிறேன். நாங்கள் ஆயுதம் கொடுக்கல, அதை கொடுக்கல, இதை கொடுக்கலன்னு சொல்லிட்டு இந்தியா, அதாவது அமெரிக்கா மிரட்டுச்சு அப்படின்னா ஐயோ நாங்கள் கொடுக்கவே இல்லைங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் வடகொரியா மட்டும்தான் தைரியமாக ஆமாம் கொடுத்தேன், என்னன்ற அப்படின்ற ஒரு கேள்வி வந்து வடகொரியா தைரியமாக ஏற்றாங்க. ஸோ இந்த நட்பின் அடிப்படையில் என்ன எடுத்துக்கலாம்னா, நாளைக்கே வந்து வேறு விதமான ஆங்கிளில் சப்போஸ் பாகிஸ்தான் வேறு ஏதாவது அவங்க பக்கம் திரும்பாமல் இருப்பதற்காகவும், இல்லை நாளைக்கு வேறு ஏதாவது இந்தியாவுக்குன்னு மிகப்பெரிய ட்ரபிள்னு வரும்போது வடகொரியா உற்ற தோழனாக இருக்கும்ன்ற நம்பிக்கையில் மேலும் அடுத்தடுத்த பேச்சுவார்த்தைகள் நடத்தப்படுகிறது. அடுத்தடுத்த பேச்சுவார்த்தையில் இந்தியாவுக்கும் வடகொரியாவுக்குமான ஏற்றுமதி இறக்குமதியை வந்து மறு ஆய்வு செய்ய போகிறோம், பெரிய அளவுக்கு துவங்க போகிறோம் அப்படின்ற மாதிரிலாம் வந்து நிறைய சொல்லியிருக்காங்க. அது ஃபுல்லாக அனலைஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு ஒரு வாரத்துக்குள்ளார ஒரு ஃபுல் டீட்டெயில் கொடுக்குறேன். ஸோ இந்த வடகொரியானுடைய நட்பு ஒரு பக்கம் வந்து மீடியாவால் வந்து பெரிய இகழப்படுகிற தலைவர் யாருன்னா வடகொரியா அதிபர் கிம் ஜாங் அன் அவர்கள் தான். ஆனால் அதையெல்லாம் தாண்டி இகழப்படுகிற தலைவரையும் தாண்டி ஆத்மார்த்தமாக ஒரு நாட்டுக்கு போய் உதவி செய்யணும், எல்லா நாடுகளும் புறக்கணிக்கும் போது அவங்க உற்ற தோழனாக இருக்கிறது என்பது கண்கூட பார்த்துருக்காங்க. ஸோ அதனால் வடகொரியானுடைய நட்பை வந்து நம்ம பெரிய அளவுக்கு உதாசனப்படுத்த முடியாது. தக்க தருணத்தில் நிச்சயம் அவர்கள் உதவி செய்வார்கள் என்ற அடிப்படையில் கூட மேபி சென்றிருக்கலாம். அடுத்தடுத்த பொருளாதார தடைகளை முறியடித்து இந்தியா அந்த பொருளாதார தடைகளை நீக்கி உங்களுடன் உறவுகளை ஏற்படுத்துகிறோம், ஏற்றுமதி இறக்குமதி ஏற்படுத்துகிறோம்ன்றது பெரிய விஷயம்தான். இப்போ நம்ம கடந்த இஸ்ரேல் கிட்ட போயிடலாம். இஸ்ரேல் வந்து இறுதியாக ஒரே ஒரு அறிவிப்பு, நீங்கள் நேம் லிஸ்டோட எத்தனை பேர் உயிரோடு இருக்காங்கன்றத அடிப்படையில் ஹமாஸ் கிட்ட ஒரு கோரிக்கை வச்சுருக்காங்க. எத்தனை பேர் உயிரோடு மொத்தமெல்லாம் பொத்தாம்பதுவெல்லாம் சொல்லாதீங்க, அவங்களோட கண்டிஷன் என்ன, ஸ்டேபிள் கண்டிஷன் என்ன, எல்லாமே ஒரு ஆதாரத்தோட எங்ககிட்ட கொடுத்துட்டீங்க அப்படின்னா நாங்கள் வரலாமா வேண்டாமா அப்படின்ற ஒரு சொல்லிட்டாங்க. ஒன்று. இரண்டாவது, குறிப்பாக கோலனைட்ஸ் பக்கத்தில் சிரியாவுடைய பகுதியில் தொடர்ந்து அங்கே இருக்கக்கூடிய மக்கள் எதிர்ப்பு தெரிவிக்கிறாங்க. ஒரு சில மக்களும் ஆயுதங்கள் மூலியமா ரிஃப்ளெக்ட் கொடுத்துருப்பதா செய்தி வந்திருக்கிறது. அதனால் இஸ்ரேல் என்ன சொல்கிறாங்கன்னா, அந்த சிரியா எல்லை பகுதியில் இருக்கக்கூடிய மக்களே ஆயுதங்களை போட்டுவிட்டு சென்று விடுங்கள், ஒதுங்கி விடுங்கள், சரணடைந்து விடுங்கள், அது தேவையில்லாமல் எங்ககிட்ட மோதாதீங்கன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ அது மிகப்பெரிய ஒரு எச்சரிக்கை. எச்சரிக்கையெல்லாம் தாண்டி நம்ம இது எப்படி எடுத்துக்கலாம்னா, துருக்கி இருக்காங்கல்ல, துருக்கியினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சரான ஹாக்டன் அவர்கள் வந்து இன்றைக்கி போயிட்டார். இப்போ எஸ்டிஎஸ்னுடைய தலைவரை ஃபுல்லாக பார்த்து காட்டி பிடிச்சி பயங்கரமாக பேச்சுவார்த்தைலாம் நடத்தி இனி சிரியானுடைய அமைதிக்கான முழு அங்கீகாரம், முழு பேச்சுவார்த்தை வந்து நாங்கள் உங்களுக்கு உத்தரவாதம் கொடுக்குறோம், ஒன்றும் கவலையை விடாத நண்பா, எல்லாம் நம்ம பார்த்துக்கலாம், செய் அல்லது செய் செத்துமடின்றாங்கல்ல, அது மாதிரி முடிச்சிரு, முழு அமைதியை கொண்டு வரது என்னோட வேலைன்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதாவது முந்திக்கிறாங்க. அமெரிக்கா வந்து நட்புறவு பாராட்டி இங்கே பெரிய அளவுக்கு இங்கே துண்டு போகிறதுக்கு முன்னாடி ஏற்கனவே துருக்கியினுடைய பேக் போனாக இருந்து இந்த அளவுக்கு வந்திருக்காங்க. எல்லாமே பண்ணி முடிச்சு கடைசியில் அமெரிக்கா சொந்தம் கொண்டாடக்கூடாதுன்னு அடிப்படையில் இன்றைக்கி துருக்கி வந்து முழுமையாக எங்களுக்கும் எஸ்டிஎஸ்க்கு இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் அடுத்தடுத்து என்ன பண்ண போகிறோம், முழுமையாக நாங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே கொண்டு வர போகிறோன்ற செய்தியை அந்த உலகத்துக்கு அடுத்தடுத்து அறிவிக்க போகிறாங்க. ஸோ அமெரிக்கா அந்த குர்தீஸ் மீது நடத்தப்படுகிற தாக்குதலில் ஏதோ ஒரு பிளவு அந்த இடத்துல பெரிய விஷயமாக வெடிக்க போகுது என்பதை கண்கூடாக தெரிந்து கொண்டிருக்கிறது என்ற அடிப்படையில் அப்படியே நம்ம ரஷ்யாவுடைய செய்திக்கு போயிடலாம். ரஷ்யாவுடைய செய்திக்கு போகும்போது என்னென்னா, குறிப்பாக இன்றைக்கி யூகேல இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய சொத்துக்கள் மட்டும் 2.5 பில்லியனுங்க. அதை ஒட்டு மொத்தமாக திருடி என்ன பண்ணிட்டாங்க, விற்றுட்டாங்க. சரி, விற்றுட்டு அந்த பணத்தை வந்து முழுமையாக நாங்கள் உக்ரைனுக்கு கொடுக்குறோன்னு ஏற்கனவே அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறது தான். இப்போ நெக் கண்டிஷனில் இருக்காங்க. அதனால் யூகேல இருக்கக்கூடிய ரஷ்யாவுடைய தூதரகம் வந்து தனது கடும் கண்டனத்தை தெரிவித்திருக்கிறார்கள். இது வந்து ரொம்ப ரொம்ப தவறு. இனி நீங்கள் மற்ற நாட்டிலையும் இதே மாதிரி செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை வரும், அதற்காக நாட்கள் வந்து வெகு தொலைவில் இல்லை அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. சரி, அதில் கண்டனம் இதெல்லாம் தாண்டி ஐரோப்பா கொஞ்சம் ட்ரபிள் தாங்க. நம்ம ஜெர்மனியை பற்றி தொடர்ந்து பேசிகிட்டு இருக்கோம். இங்கே பாருங்களேன், இந்த சார்ட்டை பாருங்களேன். இந்த சார்ட்டில் அடுத்த கட்ட தலைவர், நம்பிக்கைக்குரிய தலைவர், சான்சலராக யார் வருவாங்க அப்படின்னு ஒரு கருத்து கணிப்பில் ஓல் ஷால்ஸ் அவர்கள் வெறும் 15% தான் இப்போ அவர் அதிபராக இருக்கிறாரு. அடுத்து சிடியூன்னு இருக்குது. சிடியூ பார்த்தீங்கன்னா மெர்ஸ் அவர்கள் வந்து வெறும் 20%. அப்புறம் வந்து ஹெபக் அவர்கள் வந்து ஜிஆர்யூடின்னு சொல்லுவாங்க, அவங்க வந்து 14%. ஆனால் அலைஸ் வெய்டல் அவர்கள் நம்ம தொடர்ந்து 2-3 நாளாக சொல்லிட்டு இருக்கிறோம், 24% இருக்காங்க நம்பிக்கைக்குரிய தலைவரில், ப்ளஸ் 3%. இது வந்து குறிப்பாக எலான் மஸ்க் அவர்கள் வந்து தனது சப்போர்ட் தெரிவித்ததுக்கு அப்புறம் வந்து சொல்கிறாங்க. இன்னும் இது வந்து அதிகமான அளவுக்கு வளருவதற்கான வாய்ப்புகள் நிறைய தென்படுகிறதுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ இதையெல்லாம் பார்க்கும்போது அந்த அலைஸ் வைடல் அவர்களுடைய மிக முக்கியமான கோரிக்கை என்ன தெரியுமா? மறுபடியும் ரஷ்யா கிட்ட இருக்கக்கூடிய அனைத்து இறக்குமதியிலும் நாங்கள் வந்து கையில் எடுக்க போகிறோம். யார் வந்து என்ன சொன்னாலும் சரி, எங்கள் மக்களோட வாழ்வாதாரமும் வாழ்க்கை தரமும் முன்னேறுவதற்காக எந்த எல்லைக்கும் நாங்கள் செல்ல தயாராக இருக்கிறோம். அந்த பழசெல்லாம் விட்டுடு, எனக்கு அங்கே தேவைன்னா நான் போயிட்டே இருப்பேன் அப்படின்ற ஒரு ஆள். அதாவது புடினுக்கு கிட்டத்தட்ட புடின் நெருங்கிய நபர்கள் அப்படின்னு கூட சொல்லலாம். ஸோ இவங்க ஜெயிச்சாங்க அப்படின்னும் போது நிலைமை மாறுவதற்கான வாய்ப்புகளில் ரொமானியா தடுமாறிட்டு இருக்கு. தேர்தலே நடத்தாமல் இருக்காங்க ஐரோப்பாவில். ரொமானியாவில் ரஷ்யா ஆதரவு பெற்ற வேட்பாளர் ஜெயித்து விட்டார்ன்ற ஒரே ஒரு ஒற்றை காரணத்திற்காக கோர்ட்டு மூலியமாக தடை வாங்கப்பட்டு இன்னுமே தேர்தல் நடத்தாமல் ஒரு ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு இருக்கிறாங்க. அடுத்து வந்து ஜெர்மனி பிரகாசமாக தென்படுகிறது. வரக்கூடிய பிப்ரவரி மாதத்தில் சோழியை முடிச்சிடுவாங்க. முடிக்கலன்னா கூட ட்ரம்ப் அவர்கள் கொடுக்குற குடஞ்சல்ல ஆட்டோமேட்டிக்காக நம்ம எதுக்கடா வம்பு அந்த பக்கம் போயிடலான்ற அடிப்படையில் மாறிடுவாங்கன்னு தோணுது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்த வீடியோவோட நிறைவு பகுதியில் விழித்து கொண்டதா சீனா. ஏன்னா சீனாவில் குறிப்பாக அந்த உய்குர் இன மக்களுக்கு ஆதரவாக அந்த துர்க்மெனிஸ்தான் பக்கத்தில் சுற்றி இருக்கக்கூடிய ஒரு சில அமைப்புகள்லாம் என்ன பண்ணுறாங்க, நேராக எங்களோட பயணம் அங்கே தான்ற மாதிரி சொன்னாங்கல்ல. அதனால் இன்னைக்கு சீனா என்ன பண்ணுறாங்க, கெனடியன் உய்குர் அப்படின்ற ஒரு குரூப்ஸ் இருக்குது. அது இல்லாமல் திபேத் ரைட் குரூப்ஸ்ன்னு இருக்குது. இவங்கள் மீது இருக்கக்கூடிய பொருளாதார தடை, அது இல்லாமல் அந்த குரூப்ஸுக்கு சம்மந்தப்பட்ட 20 இண்டிவிஜுவல்ஸ் மீது பொருளாதார தடை. இந்த குரூப் சீனாவுக்குள்ள எங்கெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணியிருக்காங்க, எங்கெல்லாம் சொத்துக்கள் வைத்திருக்காங்க, எங்கெல்லாம் வந்து என்னென்ன வைத்திருக்காங்க, அனைத்தும் வந்து நாங்கள் முடக்க போகிறோன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ தொடர்ந்து அந்த உய்கூர் என்ன ஒரு சில சம்திங், அது யாரோ அவங்க பாஷையில் அது போராளிகள்னாலும் சரி, இவங்க பாஷையில் தீவிரவாதிகள்னாலும் சரி, அது அவங்கவுங்க ஸ்டைல் அவங்கவுங்க சொல்லிக்கிறாங்க. அவங்களால சீனா வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அச்சுறுத்தலை சந்திக்கும் அடிப்படையில் ஒவ்வொரு ஸ்டெப்பாக எடுத்துகிட்டு வராங்கன்னு சொல்லலாம். ஃபைனலாக அந்த வரைபடத்தோடு முடிக்கிறேன். நான் நேற்று உங்ககிட்ட பொக்ரோவஸ்கா அப்படின்ற ஒரு 4வது முக்கிய நகரத்தை பிடிக்க போகிறாங்கன்ற மாதிரி சொன்னோம் இல்லையா, அதுக்கான வரைபடம் இது. இந்த டானக்ஸ் பகுதியில் பெரிய அளவுக்கு முன்னேறிட்டு இருக்காங்கன்றது தெள்ள தெளிவாக தெரியுது. அதையும் தாண்டி கீழே இருக்கக்கூடிய பகுதியிலும் சரி ரஷ்யா பெரிய அளவுக்கான முன்னேற்றத்தை அடுத்தடுத்து நகர்ந்துட்டு இருக்கிறாங்க. குருக்ஸ் ரீஜியனிலும் பார்த்தோம் அப்படின்னா பெரிய மாற்றங்கள் நிகழ்ந்திருக்கிறது. தொடர்ந்து தனது முன்னேற்றத்தை வந்து கொண்டு தான் இருக்கிறார்கள். உக்ரைனும் தொடர்ந்து ரஷ்யாவில் இருக்கக்கூடிய எண்ணெய் கிணறுகள் மீது அடுத்தடுத்து தாக்குதல்களை நிகழ்த்தி கொண்டு தான் இருக்கிறார்கள். இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கவர் பண்ண நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Ravikumar Somu channel. நன்றி, வணக்கம்.